வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன சமையல் வீடியோன்னா, வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த குருத்தை எடுத்து வாழை இலையில் ஒரு அல்வா அதான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வாழை இலை அல்வா செய்கிறதுக்கு இது மாதிரி கொழுந்து வாழை இலையாக பறிச்சுக்கணும். இது மாதிரி பறிச்சுக்கிட்டால் தான், இது மாதிரி கொழுந்தாக பறிச்சுக்கிட்டிங்கன்னா தான் முத்தின இடம் எடுக்கக்கூடாது, ஏன்னா அடிபடாது. இதை வந்து நம்ம பிச்சுட்டு அலம்பி நைஸாக தண்ணி விட்டு அடிச்சுக்குவோம். வாழலை அல்வா செய்ய வாழலையை பீஸ் பீஸாக சின்ன சின்னமாக அரிஞ்சாச்சு. இதை மிக்சி சாரில் அப்படியே கொடுத்து நம்ம அடிச்சுக்குவோம். இப்படி வச்சு தண்ணி விட்டுக்கணும். சின்ன சின்ன பீஸாக கூட நீங்கள் அரிஞ்சிக்கலாம். தண்ணி விட்டுக்கிட்டோம்னா நம்ம சாறை எடுத்து தான் அல்வா பண்ண போகிறோம். அதனால் தண்ணி இப்படி சேர்த்துக்கிட்டு நம்ம அடிச்சுக்கிட்டு வருவோம். பாருங்கள், அடிச்சுக்கிட்டு வந்தது இப்படி இருக்குது. இதை வடிகட்டி வச்சு நம்ம தண்ணியை மட்டும் இப்போ ஃபில்டர் பண்ண போகிறோம். இதில் ஊற்றிக்குவோம். இதை இப்படியே நம்ம கையை வச்சு நல்லா பிழிஞ்சுக்குவோம். சக்கை தான் அது. இதில் உள்ள சாறை எடுத்து தான் நம்ம வாழலை அல்வா செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த தண்ணி வச்சு தான் அல்வா செய்யணும். இப்போ இதில் தான் அல்வா செய்ய போகிறோம். காஞ்சிருச்சு. இப்போ இந்த தண்ணியை, வாழலை தண்ணியை சேர்த்துக்குவோம். இதை சேர்த்துக்குவோம். இது நல்லா இனிமேலுக்கு நம்ம கிண்ட ஆரம்பிக்கணும். தண்ணி சூடேறட்டும். இப்போ நல்லா நம்ம தண்ணி சுண்டி வர்ற மாதிரி இருக்கையில் அப்படி கிண்டிக்கிட்டு இருக்கணும். தண்ணி வந்து லோவில் வைக்கணும். லோவில் வச்சு அப்படி கிண்டிக்கிட்டு இருக்கணும். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கான் மாவு, அதாவது சோள மாவு, அதை நம்ம கரைச்சிக்குவோம். கரைச்சிக்கிட்டு இதில் சேர்த்துக்கிட்டு நம்ம கிண்ட ஆரம்பிக்கணும். உப்பு சேர்க்கணும்.
வறுத்துக்கிட்டு அது வரவடுற வரையும் இதை கிண்டிக்கிட்டு இருப்போம். பாருங்கள், எவ்வளோ பச்சையாக க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அல்வா. இன்னும் உங்களுக்கு வத்த வத்த கலர் மாறும். இது வறுபட்டுட்டு அமர்த்திடுவோம். இப்போ தான் இனிமேலுக்கு நம்ம ஜாக்கிரதையாக கலக்கணும். அதை கோல் மாதிரி கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். இரும்பு கடாயில் கிண்டினோம்னா கொஞ்சம் அடி பிடிக்காது. அதனால் இரும்பு கடாயிலே கிண்டிக்குவோம். ரொம்ப பொறுமையாக லோவில் வச்சு தான் கிண்டணும். இன்னும் கொஞ்சம் வந்தோடனே நம்ம சுகரை ஆட் பண்ணிக்கலாம். செமையாக இருக்குங்க அந்த அல்வா. சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போலயே இருக்கும். ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். அடி பிடிக்காமல் இப்படி கிண்டிக்கிட்டு இருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கூலாயிட்டு அதனால் நம்ம இப்போ இனிப்பை சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எவ்வளோக்கு தேவையோ. அல்வா வந்து நல்லா தித்திப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த கரண்டி சுமாராக தான் இருக்குது, 4 கரண்டி விடுறேன். நல்லா க்ரீன் கலரில் இருந்தது எப்படி மாறி இருக்குது பாருங்க. இப்போ கொஞ்சம் அந்த வாழலையோட பச்சை வாசம் போகணும். அதனால் நம்ம கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். அல்வா கிண்ட ரொம்ப லேட் ஆகும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தீபாவளிக்கு கண்டிப்பாக அந்த அல்வாவை நீங்கள் செஞ்சு கொடுங்க வீட்டில், வித்தியாசமாக இருக்கும். கிண்டுவோம். கொஞ்சம் ஜீனியோட முணுக்குனா ஏலக்காயை சேர்த்துக்குவோம்.
அல்வா பதம் வர ஆரம்பிச்சிட்டு ரொம்ப கவனமாக இன்னும் கொஞ்சம் சுருடட்டும். சுருண்டு வரையில் நெய் சேர்த்துக்கிட்டு கிண்ட ஆரம்பிப்போம். பாருங்கள், கொஞ்சம் சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம நெய்யை சேர்த்துக்குவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அல்வாவுக்கே நெய் தான். நெய்யை சேர்த்து சேர்த்து கைவிடாமல் கிண்டுவோம். ஆனால் நான் கரெக்டாக கிண்டினதுனால இந்த கலரும் மாறலை. அந்த க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் மாறலை. ஏன்னா கான் மாவை வந்து கொஞ்சம் தான் நம்ம போட்டோம். ரொம்ப சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் மாறிடும், கருப்பு கலரில் ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் கிண்டின மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும் அல்வா. நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்கணும். இந்த நெய் வந்து அந்த அல்வாவை உள் வாங்கணும். அல்வா பதம் வர ஆரம்பிச்சிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நெய்யை விடுவோம். தேவையான நெய் நல்லா விட்டாச்சு. நம்ம எந்த பிளேட்டில் நம்ம அல்வாவை ஊற்ற போகிறோமோ அந்த பிளேட்டில் நம்ம வந்து இதை நெய் தடவிக்குவோம். இப்போ அந்த குட்டி பிளேட்டில் நம்ம நெய்யை ஊற்றி ரெடி பண்ணிக்குவோம். அல்வாவை வந்து நம்ம இதில் தான் ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சம் ரெடி பண்ணிக்குவோம். பாருங்கள், அல்வா பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இருக்கிற நெய்யையும் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். நிறைய விட்டாச்சு நெய். இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச முந்திரியை அதோட சேர்த்து கிண்டிக்குவோம்.
நம்மளுக்கு சுவையான வாழலை அல்வா ரெடி ஆயிட்டு பாருங்க. தட்டுக்கு கொண்டாந்து மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு அல்வா கலர் கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த பிளேட்டுக்கு இதை மாற்றுவோம். ஆற ஆற கெட்டி கொடுத்துரும். எல்லாத்தையும் ஊற்றிடணும், காமிக்கிறேன். சுவையான அல்வா ரெடி. ஆறினோடனே சூப்பராக நம்ம ஸ்பூனில் எடுத்து இது போடலாம். ஆறினோடனே கத்தி போட்டும் இது பண்ணலாம், இல்லைன்னா சும்மாவே எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் அல்வா செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.